Welcome to Let's Cook and Eat channel. இன்றைக்கி நம்ம பட்டர் மில்கை இன்னும் ரொம்ப ஹெல்த்தியாக எப்படி பண்ணி குடிக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கப் கர்ட் எடுத்திருக்கேன். பசும்பால் தயிர்னா இன்னும் ரொம்பவே நல்லது, வீட்டில் உர வச்ச தயிர். ஸோ அந்த கேர்டோட நான் ஒரு 20லேருந்து 25 கருவேப்பிலை, ஒரு கொத்து மல்லி இலை, ஒரு அரை லெமன், கொஞ்சமாக உப்பு, தேவையான அளவு உப்பு, பெருங்காயம், இதை வந்து நான் சேர்த்துட்டு மிக்சியில் ஒரு அடி அடிச்சுட்டு நான் எடுத்துக்கிறேன். ஸோ இந்த Butter milk பார்த்திங்கன்னா டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, பிபி, சுகர், கண்ணு பிரச்சனை, முடி ரொம்ப அதிகமாக கொட்டுது அப்படின்னு யோசிக்கிறவங்க, போன் ப்ராப்ளம்னு எலும்பு வலி, மூட்டு வலி, இது எல்லாத்துக்குமே இந்த ட்ரிங்க் வந்து ரொம்பவே நல்லது. அதுவும் காலையில் டெய்லி ஒரு 11 மணியாக்கு நம்ம இந்த இதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து எவ்வளோ ஒரு ஜூஸ், நல்ல ஜூஸ் எடுத்துக்கிட்டால் எவ்வளோ பெனிஃபிட்ஸோ அதை விட ஒரு அதிகமான பெனிஃபிட்ஸ் இந்த பட்டர் மில்கில் நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.